நாம் இப்போ வந்து பிள்ளைச்சாவடி பகுதியில் வந்து நம்ம இருக்கோம். இப்போ வந்து மழை, சூறாவளி காற்று இந்த சூழ்நிலையில் வந்து பிள்ளைச்சாவடி பகுதிக்கு வந்தோம். பிள்ளைச்சாவடி பகுதியில் இப்போ இங்கே வந்து மீனவ மக்களுக்காக கடந்த 2015ஆம் ஆண்டு, ரொம்ப பெரிய காலம்லாம் ஆகலை, 2015ஆம் ஆண்டு மீனவ வலைகளை பின்னுவதற்காக கொள்வதற்காக வந்து கட்டப்பட்ட கட்டிடம் இது. இந்த கட்டிடம் வந்து இன்றைக்கி பழுதடைந்த நிலையில் ஒட்டுமொத்த கட்டிடமும் கடல் நீரால் வந்து அரிக்கப்பட்டு இன்றைக்கி வந்து அது வந்து ஒட்டுமொத்தமாக உள்ளே போயிருக்கிறத நம்ம பார்க்குறோம். நீரில் வந்து இழுத்துன்னு போயிருக்கு பில்டிங்கு. அரசாங்கம் ஒரு நல்ல திட்டத்தை, ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோடு மீனவ மக்களுடைய நலனுக்காக, மீனவ மக்களுடைய வாழ்வுக்காக கட்டப்பட்ட இந்த கட்டிடம் இன்றைக்கி கடல் அரிப்பால் வந்து இந்த அளவு சேதமாக இருக்கும் போது கூட அரசாங்கம் அதில் வந்து எந்தவித கவனிப்பும் இல்லாமல் ஏன் இவ்வளோ இப்படி கட்டின கட்டிடத்தை சீரழிய விட்டீங்க அப்படின்றது வந்து இன்றைக்கி ஒரு கேள்வியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் மக்களுடைய வரி பணத்தில் கட்டப்படக்கூடிய இந்த கட்டிடம் வந்து கடல் ஓரத்தில் கட்டுறீங்க. அப்போ வந்து கடல் நீர் வந்து எப்படி சூழுன்றது உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அதை பாதுகாப்போடு வந்து கட்டியிருக்கலாம். கடல் நீர் அரிப்பு ஏற்படாத விதத்தில் பாறாங்கற்களை கொண்டு பாதுகாப்பை உருவாக்கி செஞ்சுருக்கலாம். அப்படிப்பட்ட முடிவுகளை செய்யாமல் அரசாங்கம் வந்து தாந்தோண்டித்தனமாக செய்யக்கூடிய இது மாதிரியான விஷயங்களால் இன்றைக்கி வந்து இது போன்ற ஒரு நஷ்டங்கள் வந்து இன்றைக்கி புதுச்சேரி மாநிலத்துக்கு வந்து எழுது. இது வந்து வேதனைக்குரிய விஷயம். இனி வருங்காலங்களில் ஒரு நல்ல முறைகளை வந்து நீங்கள் கொண்டு வரீங்கன்னா, இது போன்ற கட்டிடங்கள்லாம் கட்டுறீங்க, கடலோரத்தில் கட்டுறீங்கன்னா அதை பாதுகாப்பு தன்மையோடு மக்களுடைய வரிப்பணம் எந்த விதத்திலும் வீணாகாமல் அதை பாதுகாப்போடு செய்யணுன்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைத்துக் கொள்கிறேன். நன்றி.